అన్న పీ.
ఉండు పీ, నువ్వు పోదు వీడియో ఎత్తాను.
పదమ్మా.
ఇద్దరు పోతామా? ఉండప్పి.
పద.
నువ్వు బిడి.
ఈ కుప్పకి మాట్లాడకూడదు
నీదే తప్పి సరిండి చూడు.
బీగం వేసినది పీ.
సత్సందో ఈడ
పీ చాలా కొడతావు పీ. పద పీ, పద పీ, నా మాటిను.
పొందన్నా.
కొరికి సరిగా.
தேனி அது.
ஆமாண்ணா.
இல்ல இல்ல, கொசு மாதிரி இருக்கு.
இல்லை, அது
அது இது
மேலே ஒன்று, மேலே இன்னும் ஒன்று இருக்கு.
வாங்க போய் பார்க்கலாம்.
ఫ్రెండ్స్ వస్తున్నాము.
అన్నా, పిలుచుకునే వరకు మంచి ఎంజాయ్మెంట్ దీంట్లో.
ஊனம்மா.
చూసి.
சுத்தி வந்து வெறும் மாந்தோப்பா இருக்கு. சிங்களா ஒரே ஒரு வீடு ஹாண்டடா இருக்கு. ரொம்ப வருஷமா இது வந்து பூட்டப்பட்டே இருக்கான். இங்க என்ன நடந்துச்சுன்றது வந்து எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. என்ன ப்ரோ, இங்க எப்படி வீடு யாருன்னா இருந்தாங்களா?
ఫోన్ వచ్చేసి.
யாரோ இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில். அவங்க ஒரு டைமில் வந்து தண்ணி ஓப்பன் பண்ணிட்டு அதே ஓப்பன் பண்ணுதா, அதே ஆஃப் பண்ணுதா, அதெல்லாம் பயத்துக்கு வந்துட்டு இருந்தாங்க அங்க.
ఫోన్ ఫోన్ ఫోన్.
அவங்க காலி பண்ணிட்டாங்க.
காலி பண்ணிட்டாங்க.
வீடு காலி.
அதே அவங்க ஒரு மணியில ஓடி வந்திருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் இப்போ புள்ள எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இப்போ வரைக்குமே இந்த மாந்தோப்புல வந்து நைட் டைம் வந்து அலறல் சத்தம் அந்த மாதிரிலாம் நிறைய கேட்டுட்டு இருக்குதான்.
நீங்க வந்து நாங்க வந்து இல்ல சார்.
இல்லைன்னா பகல்ல கூட யாரும் வரமாட்டாங்க.
இதுல கல்லு போடுற மாதிரி இல்ல, கல்லு போடுற மாதிரி அந்த மாதிரி சவுண்டு.
ஒரு மாதிரி அழுதெல்லாம் வருது.
நம்ம வந்து நைட்டு இந்த இடத்த வீடியோ பண்ண போகிறோம். ஸோ வந்து நைட் ஃபுல்லாக இங்கே தான் நம்ம தூங்க போகிறோம், ஸ்டே பண்ண போகிறோம்.
அவங்க இருப்பாங்க, நாங்க இருக்கிறது இல்ல.
நைட்டெல்லாம் இங்கே தான் பெட்ஷீட்டு பாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் தூங்க போகிறோம். அந்த அலறல் சத்தம், அந்த டேப்லேருந்து தண்ணி வர்றது, இதெல்லாம் வருதானே நான் இங்கேருந்து பார்க்குறேன். ஃபுல்லாக உங்களுக்கு கேப்சர் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு அதானே வேலை தானே. ஸோ வந்து அதுதான். இங்கே வந்து சுற்றி எங்கேயுமே வீடே இல்லைங்க guys. தூரத்தில் ஒரே ஒரு கோவில் தெரியுது. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அங்கே தெரியுது. மற்றபடி இங்கே சரௌண்டிங்கில் எந்த வீடுமே கிடையாது. சப்போஸ் நமக்கு ஏதாச்சும் ஆனால் கூட ஆனது தான். நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இங்கே கிடையாது. ஆனால் அந்த ரிஸ்க் எடுத்து தான் அது மட்டும் இல்லாமல் பேய் பயத்தை விட இங்கே வந்து விலங்குக பயம் வந்து ஜாஸ்தி. யானைங்க, சிறுத்தை இதெல்லாம் வந்து நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது யானைலாம் வந்துச்சு, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
யானை வந்துச்சு.
அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் போகணும், அங்கே தான் அந்த லொக்கேஷன் இருக்குது. ஸோ இவங்க தான் திரும்ப நமக்கு அந்த லொக்கேஷன் காமிச்சாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இது வந்து ஒரு பயங்கரமான டாஸ்க்காக தான் இருக்கும் எனக்கு. கண்டிப்பாக இதை நான் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே தேவை. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லை. ஓகே, நைட் டைமில் பார்க்குறேன். பாய்.
ఏ పాములంటే వచ్చు
அது வேற தெருத்தின கிருத்தின வந்துச்சுன்னா இப்போ நாங்கள் எல்லாம் காலி தான்.